லவ் ஜிஹாத் நாடு முழுவதும் பரவி வருகிறது என்ற உண்மையை மக்கள் இப்போது உணரத் தொடங்கிவிட்டனர். லவ் ஜிஹாத் என்றால் என்ன? காதல் என்ற பெயரில் பெண்களை வீழ்த்தி மதம் மாறினால்தான் திருமணம் என்று வற்புறுத்துவதுதான் லவ் ஜிஹாத். இதுபோன்று கடந்த ஆண்டில் நாடு முழுவதும் நடந்த லவ் ஜிஹாத் சம்பவங்கள் சிலவற்றை பார்ப்போமா? திருமணமான முதாசிர் தன்னை ஒரு ஹிந்துவாக காட்டிக்கொண்டு ஹிந்து பெண்ணுடன் பழகி உறவு வைத்துக்கொண்டு ஏமாற்றினான். மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த சஞ்சனா தேசிய அளவிலான பேஸ்பால் விளையாட்டு வீராங்கனையையும் விட்டு வைக்கவில்லை இந்த லவ் ஜிஹாத் கொடூரம். ராஜன் தன்னை ஹிந்து போல் அறிமுகம் செய்து கொண்டு சஞ்சனாவை காதல் வலையில் வீழ்த்தி வீடியோக்களை எடுத்து வைத்துக்கொண்டு நீ மதம் மாற வேண்டும் என்று சஞ்சனாவை வற்புறுத்தியுள்ளான் அப்துல் மன்சூரி. மதம் மாற மறுத்த சஞ்சனாவிடம் வீடியோக்கள், போட்டோக்களை வெளியிடுவேன் என்று தொடர்ந்து மிரட்டியுள்ளான். சஞ்சனாவின் தாயாரிடமும் மதம் மாறாவிட்டால் கொன்றுவிடுவேன் என்று மிரட்டல் விடுத்துள்ளான் அப்துல் மன்சூரி. இந்த மிரட்டல்களில் நிலை குலைந்த சஞ்சனா தற்கொலை செய்து கொண்டார். உத்தரப்பிரதேசத்தில் நாவிட் என்ற இஸ்லாமிய இளைஞன் தன்னை ஹிந்துவாக காட்டிக்கொண்டு சீமா கௌதம் என்ற பட்டியலின பெண்ணை காதல் வலையில் வீழ்த்தி மூன்று மாத கர்ப்பிணியாக்கி மதம் மாற மறுத்ததால் விஷம் வைத்து கொலை செய்துள்ளார். பெங்களூருவில் ஹிந்து பெண்ணை காதலில் வீழ்த்தி உறவும் வைத்துக் கொண்ட காஷ்மீரைச் சேர்ந்த மொஜிப் அஸ்ரப் பைக் என்ற இஸ்லாமிய இளைஞன் மதம் மாறினால் மட்டுமே திருமணம் செய்து கொள்வேன் என்று வற்புறுத்த மறுத்த பெண்ணிடம் கொலை செய்வேன் என்று மிரட்டலும் விடுத்துள்ளான். தலைநகர் தில்லியில் சாஹில் தன்னை இந்து போல் காட்டிக்கொண்டு பதினாறு வயதுடைய சாக்ஷி என்ற இந்து பெண்ணை காதலித்து பின் பலமுறை அந்த பெண்ணின் மண்டையில் அடித்து கொலை செய்தான். ஜார்க்கண்டில் அங்கிதா சிங் என்ற இந்து பெண் ஷாருக் கான் என்பவனிடம் பழக மறுத்ததற்காக அந்த பெண்ணை தீ வைத்து எரித்து கொன்றுள்ளான் ஷாருக் கான். கேரளாவில் எண்ணற்ற பெண்கள் லவ் ஜிஹாத்துக்கு பலியாகி உள்ளனர். கேரளாவில் கிறிஸ்தவ பாதிரிகள் லவ் ஜிஹாத்திலிருந்து கிறிஸ்தவ பெண்களை காக்க வேண்டும் என்று குரல் எழுப்பத் தொடங்கியுள்ளனர். த கேரளா ஸ்டோரி படத்தை சர்ச்சில் போட்டு காட்டி பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளன கத்தோலிக்க சர்ச்சுகள். தமிழகத்தில் ராமநாதபுரத்தில் ஷேக் முகமது என்பவன் ஹிந்து பெண்ணை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாகவும் கூறி உறவு வைத்துக் கொண்டுள்ளான். அதன் பின் திருமணம் செய்ய மறுத்து தொடர்பை துண்டித்துள்ளான். மனமுடைந்த பெண் திட்டமிட்டு என்னை காதலிப்பதாக கூறி பாலியல் ரீதியாகவும் என்னை பயன்படுத்தியுள்ளான். இதுபோல் பல பெண்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர். இது லவ் ஜிஹாத் என்று கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தமிழகத்தில் சிதம்பரத்தைச் சேர்ந்த மகேஸ்வரி என்ற இந்து பெண்ணை மதம் மாற வைத்து திருமணமும் செய்து கொண்டு குழந்தையும் பிறந்த நிலையில் எஸ்கேப் ஆனான் பக்கீம் அஸ்லான் என்ற இஸ்லாமிய இளைஞன். இந்த சூழ்நிலையில்தான் கர்நாடக மாநிலத்தில் காங்கிரஸ் நிர்வாகியின் மகள் நேஹா திருமணம் செய்து கொள்ள மறுத்ததாக கூறி ஃபயஸ் என்ற முஸ்லிம் இளைஞனால் பலமுறை கத்தியால் குத்தப்பட்டு கல்லூரி வளாகத்திலேயே படுகொலை செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து கர்நாடக மாநிலத்தில் மேலும் ஒரு சம்பவம் நடந்து மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. திருமணமான இந்து பெண்ணிடம் ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றி அவளுடன் நெருக்கமாக இருந்து போட்டோ வீடியோக்கள் எடுத்து வைத்துள்ளான் ரஃபீக். தன் மனைவி முன்னிலையிலேயே அந்த பெண்ணை பலாத்காரமும் செய்துள்ளான். அதன் பின் மதம் மாற கட்டாயப்படுத்தியுள்ளனர் ரஃபீக்கும் அவன் மனைவியும். நம் நாட்டில் நடந்த சில லவ் ஜிகாத் சம்பவங்களை மட்டுமே இங்கு ஆவணப்படுத்தி இருக்கிறோம். இந்த லவ் ஜிகாத்துக்களை எப்படி ஓர் நெட்வொர்க்காக இணைந்து நடத்துகிறார்கள் என்பதையும் பார்ப்போம். வேலைக்கு செல்லும் இளம் இந்து பெண்கள், கல்லூரியில் பயிலும் மாணவிகள், சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் இளம் பெண்கள் போன்றோரை திட்டமிட்டு பல ஆசை வார்த்தைகளை கூறி தன் அடையாளங்களை மறைத்து கொண்டு காதல் வலையில் விழச் செய்கின்றனர். காதல் வலையில் விழுந்த இந்து பெண்கள் ஆழமாக காதலிக்கும் வரை கண்டிஷன் இல்லா காதல். ஆழமாக காதலித்தவுடன் கருவையும் கொடுத்துவிட்டு மதம் மாறினால்தான் திருமணம் என்று கண்டிஷன். வேறு வழியில்லாமல் பாதிக்கப்படும் பெண்கள் ஒன்று மதமாற சம்மதிக்கின்றனர் அல்லது தற்கொலை செய்து கொள்கின்றனர். மதமாற சம்மதிக்கும் அப்பாவி பெண்களிடமிருந்து மனப்பூர்வமாக மதம் மாறியதாக அஃபிடவிட் பெற்று அதை ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸில் பதிவும் செய்கிறார்கள். இஸ்லாத்தின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டேன், இவ்வுலக வாழ்விற்கும் மறு உலக வாழ்விற்கும் தரும் பொருள் பற்றி சிந்தித்தேன், அதனால் முஸ்லீம் ஆனேன் என்று பீலா நிறைந்திருக்கும் இந்த அஃபிடவிட்டில் திருமணம் செய்யும் பெண்ணின் கார்டியனாக ஒரு முஸ்லிமின் பெயர் இடம்பெறுகிறது. எந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த முஸ்லிம்கள் இந்து பெண்களின் கார்டியனாக மாறுகிறார்கள்? திட்டமிட்டு மதம் மாற இந்த திருமணங்கள் ஓர் இயக்கமாகவே நடத்தப்படுகின்றனவா? திருமண சான்றிதழில் மெஹர் என்ற வரிசை ஒன்று உள்ளது. அதில் உதாரணத்திற்கு ரூபாய் ஐயாயிரம் ஒன்றரை கிராம் தங்கம் என்று மிக குறைந்த தொகையை குறிப்பிடுகின்றனர். தலாக் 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 என்று முஸ்லிம் வாலிபன் சொன்னால் இந்த குறைந்த மெஹர் தொகையை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கொடுத்து கழட்டி விட்டு விடுகின்றனர். இதுதான் இவர்கள் பெண்களை மதம் மாற்றவும் அவர்களின் அடிமையாகவே வைத்திருக்கவும் கையாளும் யுக்தி. த கேரளா ஸ்டோரி படம் உண்மையாக நடந்த சம்பவங்களின் அடிப்படையில் எப்படி இந்து மற்றும் கிறிஸ்தவ பெண்களை மதம் மாற்றுகிறார்கள் என்பதையும், அதன் பின் ஐஎஸ்ஐஎஸ் போராளிகளாகவும் செக்ஸ் அடிமைகளாகவும் மாற்றுகிறார்கள் என்பதையும், இவர்கள் வலையில் விழுந்த இந்து பெண்கள் படும் கொடுமைகளையும் தோலுரித்து காட்டியுள்ளது.
தேசத்திற்கே ஆபத்தாக லவ் ஜிஹாத் என்ற கொடிய விஷம் வேகமாக பரவி வருகிறது. இத்தனைக்கு பிறகும் மாநில அரசுகளோ மத்திய அரசோ இதை பெரிய அளவில் கண்டுகொண்டதாக தெரியவில்லை. லவ் ஜிஹாத் தடுக்கப்பட வேண்டும் என்றால் உடனடி தேவை தேசிய அளவில் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். பலதார திருமணத்திற்கு தடை விதிக்க வேண்டும். பெற்றோர்களே, நம் கலாச்சாரம், நம் பண்பாடு, நம் பெண் பிள்ளைகளை நாம் தான் காக்க வேண்டும். விழிப்போடு இருக்க வேண்டும். லவ் ஜிஹாத் குறித்த விழிப்புணர்வை இளம் பெண்களிடம் கொண்டு செல்ல வேண்டும்.